குறுங்காடு ரெடி ஆகுது. நம்ம பிப்ரவரி மாதம் பட்ஜெட்டில் சொன்ன மாதிரி மிக விரைவில் அதை ஆரம்பிச்சிருவோம். இன்னொன்று நம்ம நார்த் சோன் பார்க்க வேண்டியிருந்தால் உங்களுக்கு தெரியும், தனசேகர் நகரும் நார்த் சோன் தான். குறிஞ்சி நகர், அதுக்கப்புறம் தனசேகர் நகர். தனசேகர் நகர்னு சொன்னால் தெரியாது, குறிஞ்சி நகர் நல்லா தெரியும், புது புது பஸ் ஸ்டாண்டு ஏற்றாப்புல. அதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நூலகம், அதாவது நம்ம மாவட்ட நூலகம் இருக்குது. நம்ம மாநகராட்சியோட பகுதியிலேருந்து நம்ம பங்கு நீங்கள் 100 ரூபா கட்டுறீங்கன்னா கிட்டத்தட்ட தீர்வைக்கு ஒரு பொது நிதின்னு சொல்லுவோம், அதுக்கு ஒரு 45 ரூபா போயிடும். எஜுகேஷன் செஸ் இருக்குது, சானிட்டரி ஒர்க் இருக்குது. அதில் சேர்த்து வச்ச பணத்தில் அந்த இது நம்ம கட்டுறோம். கிட்டத்தட்ட 9 கோடிக்கு நம்ம மதுரையில் அண்ணா நூலகம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே போன வருஷமே முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டில் அறிவிச்சது. இப்போ தான் அதில் டெக்னிக்கல் சாங்ஷன்லாம் ஆகி வரப்போகுதுங்க தெரிவித்து கொள்கிறேன். நம்ம எஸ்எஸ்ஆர் காலனி ஏற்கனவே பார்த்துருப்போம். சின்ன பிள்ளைங்கள் ஆடுற அந்த ஸ்போர்ட்ஸ் நம்ம போட்டது பிஎன்டி காலனி 16வது தெருவு 16வது வார்டு மேற்கு மண்டலம். அது நல்லாவே குழந்தைகளுக்கு பிடித்திருக்கு. அதனால் அங்கே எங்கெங்கே மக்கள் நடமாட்டம் நெருக்கடியான இருக்கிற இடத்துல அந்த மாதிரி வாலிபாலோ ஷட்டில் காக்கோ அந்த இது போடுறோம். அது மட்டும் இல்லை, இங்கே நம்ம ஸ்டெம் பார்க் உங்களுக்கு தெரியும். அது வந்து சயின்ஸ் ரீதியாக இருந்தாலும் சரி, அறிவியல் சம்மந்தமான பார்க்கு. நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க, மாவட்டத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்துட்டு போனாலும் பக்கத்தில் ஒரு இடம் கிடக்கு. அதில் வந்து சின்ன ஒரு பாண்டு மாதிரி கிரியேட் பண்ணி மழை தண்ணியை மட்டும் சேகரிப்போம். அதில் சுற்றி ட்ராக் இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே அங்கே கொஞ்சம் மக்கள் தொகை ஜாஸ்தி ஆகிட்டு, 4வது வார்டு இருக்குது, 5வது வார்டு இருக்குது, அதுக்கப்புறம் 7வது வார்டில் தான் ஒரு பார்க் இருக்குது. இங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா 3வது வார்டு 8வது ரோடு வந்துடும். அதனால் அந்த இடம் வந்து நிறைய மக்கள் நெருக்கடியான இடம் வரலாம். அதில் ஒரு வாக்கிங் ட்ராக் வருது, பார்க்கை சுற்றியே வருது, அதில் ஃபவுண்டன்னாலும் ஓடும். அதுக்கப்புறம் 7வது வார்டு லூர்துமால்புரம், அதில் ஏற்கனவே ஒரு பார்க் இருக்குது, டேங்க் இருக்குது, நம்மளோட கம்யூனிட்டி கிச்சன் அங்கே தான் இருக்குது, அதாவது காமன் கிச்சன். அதில் இருந்தால் வந்து தினசரி காலை உணவுக்கு போகிற 3500க்கு மேற்பட்ட போகிற கிச்சன் அங்கே தான் இருக்குது. அதையும் சுற்றி பெருசாக இருக்கணும். ஏன்னா மக்களோட கோரிக்கை, மண்டல தலைவரோட கோரிக்கையும் கூட. அதுலேயும் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாம் வேணுங்கிறதுனால அதுவும் நம்ம மிக விரைவில் வந்துடும். அது போக வேறு ஒன்றும் இல்லை, ஏற்கனவே உங்களை நம்ம முதல்வர் தொகுதியில் பார்த்துருப்போம். முதல்வர் படிப்பகம்னு சொல்லி படைப்பகம், அதான் படிப்பகம், படைப்பகம், படிப்பகம் இங்கே இது வேறு, நம்ம வச்சிருக்க வேறு, அது வந்து படைப்பகம். அது எல்லா ஊருக்கும் வருது, நம்ம ஊர்லேயும் வர இருக்குது. அதுக்கு ஒரு அதுவும் நம்ம நார்த் சோனில் தான் அமையிருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே இந்த தெரு நாய் தொல்லைகள் நிறைய இருக்கும், நீங்கள் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க. சின்ன வேண்டுகோள் பத்திரிகையாளர் மூலியமா என்னென்னா, ஒரு நார்த் சோனில் நம்ம 5வது வார்டு வட்டக்கோயில், ஆமாம் 5வது வார்டு பகுதியில் வந்து சில இடத்துல வந்து நம்ம அந்த அந்த பிராணிக்கு நம்ம நாய்களுக்கு மற்றெல்லாம் நம்ம வந்து சாப்பாடு கொடுப்போம். நீங்கள் நைட்டில் என்ன செய்றீங்க, யாராவது கொண்டு வர்ற சாப்பாடை வாங்கி வைக்கிங்க. நீங்கள் நம்ம வீட்டில் உள்ளதை இருந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி, இதை வந்து ஒரு தெளிவாக வைக்கலாம். அந்த இடத்துல வந்து 2, 3, 10 நாய் அப்படி ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸே என்கிட்ட இருக்குது. முதல் வைக்க 2 நாய் வருது, 4, 6, 10 நாய் வருது. அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த தெருவில் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்தாலும் சரி, எவர் வந்தாலும் சரி வரட்ட ஆரம்பிக்கு. அதை உதாரணம் பண்ணி நம்ம எஸ்ஓக்கு தெரியும், நார்த் சோனோட எஸ்ஓ பர்டிகுலராக ஒரு ஆள் வீடியோவோட கொடுத்தாங்க. அவங்க பேரை சொல்ல விரும்பலை. அவரும் போய் அதை வாட்ச் பண்ணி பார்த்ததில் வார்ன் பண்ணியிருக்கோம். வார்ன் பண்ணலன்னா அப்படி படிப்படியாக ஒரு வாரத்தில் குறைஞ்சிட்டு நம்மளுக்கு வந்து அந்த மிருகங்கள் தேவை தான். இருந்தாலும் இந்த இடத்துல கேதரிங் பண்ணுறதுனால தேவையில்லாமல் அன்வான்ட் பிரச்சனை வருது. சாப்பாடு வைக்கணும்னு நினைக்கிங்கன்னா பப்ளிக் கூடுற இடத்துல வைக்காதீங்க. நம்ம பார்க் சைட் நிறையா இருக்குது, எம்டி பிளேஸில் கொண்டு வச்சிங்கன்னா அதுவும் வளர்ந்துக்கிடும். ஏற்கனவே பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும். நம்ம ஆணையாளர் மூலியமாக போன வருஷம் முதலமைச்சர் அவர்களே வைத்திருக்கார். ஆணையாளர் மூலியமாக போன வருஷம் நிறைய பார்க் சின்ன சின்ன தொட்டி வச்சுருக்கோம். அதில் தண்ணி ஃபுல் பண்ணியாச்சு. சின்ன சின்ன தொட்டினா பறவை கொடுக்குறது ஒரு வேமாதில் நம்ம குடிக்கிறதே கிடையாது. அதுபோல் மாநகராட்சி சார்பாக 4 மண்டலத்தையும் முக்கியமான இடத்துல அது ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறோட என்ன சொல்லலாம், அண்ணா பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி, இங்கே புதிய பேருந்து நிலையம். நம்மளோட சானிட்டரி ஒர்க்கர் ஏரியா வந்து ஒரு 10 இடம் இருக்குது. அவங்களாம் வெயில் சரியான வெயில் அடிக்கும். இந்த ஓரசல் வந்து நம்ம வந்து கரைச்சி கொடுப்போம். அது பொதுமக்களும் கொடுக்கும், நம்மளோட ஒர்க்கருக்கும் கொடுக்கும். 4 இடத்துல வச்சுருக்க மாநகராட்சியில் உள்ள தண்ணீர் பந்தல்லையும் கொடுத்து கொண்டு வரோம். அது மட்டும் இல்லை, அந்த நாய் டாபிக் இடத்துல மாறிட்டு கருத்தடை வந்து நம்ம வருஷத்துக்கு 3000 3500 இருந்து பண்ணி விட்டுட்டே தான் இருக்கும். தருவக்குளத்தில் இருக்குது, அங்கேருந்து இங்கே கொண்டு விட்டுட்டே இருக்கும். இன்னும் அதை வந்து அவ்வளோ தூரம் கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம 50 ஏக்கரில் இருக்கிற நம்ம நகரத்து மத்தியில் இருக்கிற மையாடியில் அதுக்குள்ளே ஒரு இடத்த தயார் பண்ணலாமான்னு ஆணையர் அவர்கிட்ட ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. வந்தோன்னே அதுவும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட் எல்லா ஊர்லேயும் நம்ம மார்க்கெட்டு கெட்ட போகணும் வேண்டாம்னாங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் மார்க்கெட் நினைக்கிறேன். ஹலோ, 100 வருஷம் மார்க்கெட் நினைக்கிறேன். நம்ம ஆஃபீஸ் மார்க்கெட் மாநகராட்சி சொந்தமானது. அதுவும் மிக விரைவில் ஏற்கனவே வந்து முதலமைச்சர் உத்தரவு, உள்ளாட்சித்துறை ஆணையர் அவர்கள் உத்தரவில் வந்திருக்கு. பட்ஜெட் அறிவிப்பில் பணம் நிறைய ரோடுக்கு வந்தாலும் பர்டிகுலராக சொல்கிறது. அது கேட்டால் நீங்கள் பாளையங்கோட்டை நம்ம தினசரி சென்று வருவோம். சென்று வர ஆள் இருக்காங்க, நீட்டாக இருக்கும். ஏற்கனவே பழைய பேருந்து நிலையத்தில் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கே தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி அதிகம் முன் உதாரணமாக அமையும். அது மட்டும் இல்லை, மீனாட்சிபுரம் கிரவுண்டு எல்லாத்துக்குமே இப்போ இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் 90s கிட்ஸுக்கெல்லாம் தெரியும் அதோட அருமை. எப்படி நம்மகிட்ட பீச் ரோட்டில் மட்டும்தான் போக முடிஞ்ச வாக்கிங் இன்றைக்கி நிறைய பார்க் கொண்டு வந்திருக்கோம். அதேமாதிரி மீனாட்சிபுரம் கிரவுண்டு எல்லாரும் விளாண்டுக்கலாம். அது மாநகராட்சி பொறுப்பில் தான் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் பண்ணுறோம். அதுக்கு தேவையான வர்றவங்களுக்கு குடி தண்ணீர் கொடுப்போம். அதில் கேலரி வரப்போகுது. இப்போதைக்கு இந்த கோடை காலத்துக்கு உடனடியாக திறந்து விட போதும். அது கிரிக்கெட்னாலும் சரி, என்ன லைக் பண்ணுறீங்களோ நம்மளோட பணியாளர் இருப்பார், அதை மட்டும் அவங்களோட உத்தரவு சொல்லிவிட்டு நீங்கள் விளாண்டுக்கலாம்னு தெரியும். இப்போது உங்கள் மனு கொடுக்கலாம். நன்றி.
என்னையோட வளர்ச்சியா இருக்கு. அண்ணா இங்கிட்டு வாங்க.
என்ன பிரச்சனை? சரி, சொல்லிடுறேன். திருப்பி 16, 17, 18 எம்டி லேண்ட் நிறையா இருக்குது. இந்த ஆட்டம் கோடை மழையும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த 2 நாளில் திருப்பி மழை பெய்யும். இருந்தாலும் உடல ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னாடி செஞ்ச 23ஆம் தேதி பெஞ்ச மழையில அதனால் வந்து நம்ம மாநகராட்சி தான் கெட்ட பேர் வருது. ஒரு சில வாட்ஸ்அப் இந்த கருத்துலையும் பார்த்தேன், அது வந்து தவறான கருத்து. எல்லா ரோடுமே அக்சஸில் தான் இருக்குது. சில ரோடு அவ்வளோதானா? சரி, அடுத்த ரோடு என்ன விஷயம்? நீங்கள் வீடா?